அப்ப அம்மா பிடிக்காதா உங்களுக்கு? தங்க பிள்ளை.
பிடிக்காது.
சாரி.
சாரி பூரி கும்பிடுறது சாரி.
அம்மாவை யாராவது இப்படி வைவாங்களா சொல்லுங்க? பாசம் இருக்கா உங்களுக்கு என் மேல? பாசமே இல்லை.
இப்படி வந்தா பாத்திரம் ரோடு இருக்கா?
யார் திட்டுனா உங்களை?
இப்ப நீ என்ன திட்டுறீங்க? யாரு ரோடு?
அப்ப முட்டையை உடைச்சா?
முட்டை உடையவே இல்லை, உடையவே இல்லை, உடையவே இருக்கு.
நீங்க பாத்தீங்களா? பொய் சொல்லக்கூடாது, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
உடைய முடியல. நீ ஏமாத்தீங்கன்னா உங்க பையன் கூட உடைச்சிருவேன்.
என் பையனா? உங்களுக்கு அண்ணன் இல்லையா?
இல்ல.
சரி, மண்டையை உடைங்க, மண்டையை பார்ப்போம். தைரியம் இருந்தா.
என் போனை உடைக்கிறேன்.
ஃபோனை உடைக்காதப்பா, ஃபோனு காசு கூட என்னையோட பார்ப்போம். ஃபோனை உடைக்காதன்ட்டேன், அது உடைக்க முடியாது உன்னால.
செல்ல பிள்ளை, சேட்டை பண்ண மாட்டாங்க. குட் கேர்ள் பட்டு.
என் வயிறுல
நீ இப்ப பாரு, அப்பாட்ட அப்பாட்ட உன்னை அடி இழுத்துடுறேன்.
ஏய் செல்ல பிள்ளைடா, தங்கம்.
என் வயிறுல சில பிள்ளை உங்க பிள்ளைன்னு சொல்லுவாரு. வந்துட்டு உங்க பிள்ளை அங்க பிள்ளை சொல்லுவாரு.
தங்க பிள்ளைடா.
தங்க பிள்ளை நொங்க பிள்ளைன்னு சொல்றீங்க. யாராவது அடிச்சுட்டு சாரி கேட்பாங்கல்ல? தங்க பிள்ளை நொங்க பிள்ளை.
சாரி.
இப்ப உங்களை அடிச்சுட்டு சாரி கேட்கறது என்ன பண்ணிருப்பாங்க?